ஓம் சக்தி தாயே, எல்லாரும் உன் சேரம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் தொடர்புகள், காதல், பாசம், திருமண வாழ்க்கை. இதை பற்றி திருமண வாழ்க்கையை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம கையை பார்த்த உடனே திருமணம் எந்த வயதில் நடைபெறும், காதல் திருமணமாக அரேஞ்ச் பண்ணி திருமணம் நடக்குமா, திருமண வாழ்க்கையில் தாரம் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் நம்ம கூட வருமா, இல்லை வியாதியினால் மரணம் அடையுமா, இல்லை பிரிவு சண்டையினால் பிரிவு வருமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும், உயர்ந்த இடத்தில் திருமணம் நடக்குமா அப்படிங்கிற எல்லா திருமணம் சம்பந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலையும் சொல்ல போகிறேன். நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. திருமணம் ஆனவர்கள், திருமணம் ஆக காத்திருப்பவர்கள், ஒரு சில பேருக்கு லேட்டாக திருமணம் நடக்கும். அதனுடைய காரணங்கள் என்னங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ திருமணம்னாவே இப்போ இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது, சுண்டு விரலுக்கு கீழே இது சுக் இது புதன்மேடு. புதன்மேட்டுக்கு ஓரத்தில், புதன்மேட்டுக்கு ஓரத்தில் சைடில் இந்த இருதய ரேகைக்கும் இந்த புதன்மேட்டில் இந்த கோடு இருக்கு இல்லையா, இதுக்கு இடையில வர்றதான், இதுக்கு இவ்வளோ தூரம் வர்றதான் திருமண வாழ்க்கை ரேகை. அதாவது தொடர்புகள், உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேரோட நீங்கள் தொடர்பு கொள்ள போறீங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்தக்கூடிய ரேகை. இதில் காதல், பாசம், திருமண வாழ்க்கை தொடர்புகள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் எப்போ எந்த வயசுல திருமணம் நடக்கும் அப்படின்னா, இங்கே பாருங்க, இந்த இறுதி ரேகைக்கு பக்கத்தில் ஒரு ரேகை இருந்ததுன்னா பதினெட்டு டு இருபத்தி மூணுலேயே திருமணம் நடந்துடும். அதை விட கொஞ்சம் தள்ளி இருந்ததுன்னா இருபத்தி அஞ்சு டு முப்பது, அதுக்கப்புறம் முப்பத்தி அஞ்சு டு நாற்பது, அதுக்கப்புறம் நாற்பத்தி அஞ்சு டு ஐம்பது அறுபது, அந்த மாதிரி வயசுல திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இதுல நீளமா வரக்கூடு திருமணம், சின்னதா வரக்கூடு நிறைவேறாத திருமணம், காதல் செய்து தோல்வி அடைவது, இல்லைன்னா ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பார்ப்பாங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கு பொண்ணு வீட்டில் பொண்ணு மா வரன் பார்ப்பாங்க, அது தடைப்பட்டு போயிடும். கல்யாணம் வரைக்கும் வந்து கூட நின்று போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா சின்னதாக இருக்கும். நீளமாக இருக்கிற எத்தனை கோடோ அத்தனை திருமணங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இந்த கையில ரெண்டு ரேகை ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு கையையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு கையிலையும் இந்த ரெண்டு ரேகை ஒரே மாதிரி ரெண்டு ரேகை இருந்ததுன்னா ரெண்டு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு இந்த மொதல் திருமண ரேகை என்ன பண்ணும், வளைஞ்சு இப்படி வளைஞ்சு வந்தாலும் சரி, இப்படி இறுதி ரேகை டச் பண்ணும். அப்போ வியாதியினால் ஹார்ட் அட்டாக் வந்து வியாதியினால் மரணம் அடைந்து விடும். வாழ்க்கை துணை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரே பலன் தான். இந்த மாதிரி வாழ்க்கை துணை மரணம் அடைந்து விடும். ரெண்டாவது ஒரு திருமணம் நடக்கும்.
கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டாவது திருமணம் நடக்கும். சரிங்களா? இந்த ரேகை மேலே இப்படி திரும்பிடுச்சுன்னு வச்சுங்க, திருமணமே நடக்காது. ஒரு வாழ்க்கை துணை மரணம் அடையுது, அதுக்கு அடுத்தது திருமணம் நடக்காது. இல்லை இது வந்து இதே இல்லை சார், இப்படி மேலே இருக்குது ஒரு ரேகை, திருமணம் நடக்காது, எப்பயுமே திருமணம் நடக்காது. திருமணம் நடந்தால் தடை வரும், தாமதம் வரும், பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த திருமண ரேகையில தீவு இருக்கும் சார். தீவு இருந்ததுன்னா, தீவு இருந்து திருமண ரேகை வந்ததுன்னா எப்போ திருமண பேச்சு எடுத்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனை இதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், திருமணம் தடைபடும். ஒன்று ஆச்சா. அதுக்கப்புறம் இந்த திருமண ரேகையில ஒரு சில பேருக்கு இப்படி பிரிவு இருக்கும் சார். சின்ன சின்னதா இப்படி திருமண ரேகை வருதுன்னா இப்படி பிரிவு இருக்கும். இந்த மாதிரி பிரிவு இருந்ததுன்னா திருமணமாகி விவாகரத்தில் முடியக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி முடியும். சண்டை சச்சரவு பிரச்சனை வந்து விவாகரத்து ஆகி பிரிந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த பிரிவு ரேகைக்கு மேல ஒரு திருமண ரேகை இருக்குன்னு வச்சுங்க, பிரிஞ்சுட்டு ஒரு கணவரை பிரிந்துட்டு இரண்டாவது திருமணம் அடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேர் திருமணம் ஆட திருமணம் செஞ்சுக்கலாம்னு நினப்பு இருக்கும். ஆனா ஒரு சில பேர் திருமணம் செய்யாமையே முடிச்சிருவாங்க. கால தாமதமாகி திருமணம் நடக்கணும்னா ஒரு சில பேருக்கு லேட்டா அந்த திருமண ரேகை இருக்கும். அப்போ லேட்டா திருமணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. யாருக்கெல்லாம் சார் சீக்கிரமா கல்யாணம் நடக்கும்? சுக்கிரமேடு நல்லா இருக்கும் சார். சுக்கிரமேடு நல்லா இருந்து சுக்கிரமேட்டுல செல்வாக்கு ரேகைகள் இருக்கும். இந்த மாதிரி செல்வாக்கு ரேகை வந்து சுக்கிரமேடு உயர்வா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடந்துடும். இல்லைன்னா இந்த விதி ரேகை சந்திரமேட்டுல இருந்து விதி ரேகை போயிட்டு அந்த விதி ரேகையோட டச் பண்ணும். அப்ப சந்திரமேட்டு விதி ரேகை இருந்தா காதல் பண்ணி சீக்கிரமா திருமணம் செஞ்சிருவாங்க ஒண்ணு. ரெண்டாவது, இந்த புதன் மேடு உயர்வா அளவுக்கு அதிகமா உயர்வா இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடந்துடும். அந்த ரேகை வந்து தார ரேகை ஒரு ஒரு சில பேருக்கு லேட்டா இருக்கு. ஒரு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் நடக்கணும்னு இருக்குதுன்னு வச்சுங்க. ஆனா சந்திரமேட்டுல இருந்து விதி ரேகை போச்சுனாலோ இல்ல சுக்கிரமேட்டுல செல்வாக்கு ரேகைகள் இருந்து சுக்கிரமேடு உயர்வா இருந்தாலும் சீக்கிரமா கல்யாணம் நடந்துடும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த ரேகை லேட்டா ஆரம்பிச்சாலும் சீக்கிரமா கல்யாணம் நடந்துடும். இந்த கல்யாண வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. திருமணம், தாரம், ஐக்கியம் எல்லாமே இந்த திருமண ரேகை தான். இந்த ரேகை இது தொடர்புகள். இதுல வந்து எத்தனை ரேகை சின்னதா இருக்கோ, இப்போ நான் மூணு ரேகை திருமண ரேகைக்கு முன்னாடி மூணு ரேகை வந்து சின்னதா இருக்கு. அப்ப நிறைவேறாத திருமணம். இல்லைன்னா தொடர்பு, தொடர்போட நின்று போயிடும். உடலும் உடலும் டச் பண்ணும், மனமும் மனமும் டச் பண்ணும். ஒரு சில பேர் ஒருதலையா காதலிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கையில கண்டுபிடிக்கலாம். சந்திரமேட்டோட இது பண்ணிச்சுன்னா சீக்கிரம் திருமணம் நடந்தாலும் காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்ய வாய்ப்புண்டு. திருமணமான பிறகு வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. சுக்கரமேடு உயர்வா இருந்து சுக்கரமேட்டில் வந்து செல்வாக்கு ரேகைகள் வளைக்குறி இருந்துன்னா சீக்கிரமாக கல்யாணம் முடிஞ்சிடும். சுக்கிரமேடு நல்லா உயர்வாக இருந்து சீக்கிரமாக கல்யாணம் முடிஞ்சிடும். அந்த ஆசை ஆசையினால் திருமணம் நடைபெறுவதற்கு சீக்கிரம் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த காதல் திருமணம் நடக்கணும்னா ஒரு ரேகையாக முன்னாடி வந்து சின்னதாக இருக்கும். சின்ன ரேகை வந்து காதல் தோல்வி அடைஞ்சு திரும்பவும் காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி இந்த திருமண ரேகையில உயர்ந்த இடத்தில் திருமணம் நடக்கணும். நல்ல ஒரு அரசு அதிகாரியோட மகளையோ இல்லை மகனையோ இல்லை அரசியல்வாதியோட மகளையோ மகனையோ திருமணம் செய்யணும்னா இந்த திரு இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, அது வந்து சூரிய மேட்டுக்கு போய் இப்படி முடியும். சூரிய மேட்டில் முடியும், இல்லைன்னா சூரிய மேட்டில் ஸ்டார் குறியோட முடியும். அப்படின்னா உயர்ந்த இடத்தில், அதாவது அரசு அதிகாரி அரசியல்வாதி மகளை நல்ல உயர்ந்த சம்பத்துள்ள ஒரு நல்ல செல்வம் செல்வாக்குள்ள மணமகளை மணமகனை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப இந்த ஆயில் ரேகை இந்த சுக்கிர மேட்ல இருந்து ஒரு ரேகை விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆச்சுன்னா, விதி ரேகையோட வந்ததுன்னு வச்சுங்க, இல்ல ஜாயிண்ட் ஆச்சுன்னா திருமணமான பிறகு, அதாவது திருமணமானவர்கள் வரனுடைய வீட்டில இருந்து உங்களுக்கு சப்போர்ட் நிறைய இருக்கும். இப்ப இங்க இருந்து சூரிய ரேகை சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சு, சுக்கிர மேட்டுல இருந்து சூரிய ரேகை போச்சுன்னா வரதட்சணை நிறைய வரும் சார். திருமணமாகி வரதட்சணை வருவதற்கு நிறைய வந்து ஒரு லம்சமா நிறைய அமௌண்ட் வந்து வாழ்க்கையில செட்டில் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப திடீர்னு நல்ல ஒரு பணக்காரனா ஆகணும், திருமணத்துக்கு அப்புறம் பணக்காரன் ஆகணும்னா இந்த தார ரேகை சூரிய மேட்டில் ஸ்டார் குறியோட முடியாது, இல்லை சூரிய மேட்டில் போய் முடிவது சிறந்த அமைப்பு அப்படின்னு சொல்லிடலாம். ஒரு சில பேருக்கு திருமணம் ஆன உடனே வாழ்க்கையில தோல்வி வரும், கஷ்டம் வரும், சங்கடம் வரும். அப்ப இந்த திருமண ரேகை போயிட்டு சூரிய ரேகையை வெட்டும். சூரிய ரேகையை வெட்டுச்சுன்னா திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை டவுன் ஆகும். அவங்களுக்கு செல்வம் குறைஞ்சு போயிடும், செல்வாக்கு குறைஞ்சு போயிடும், அவமரியாதை வரும், இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். நல்லதும் கெட்டதும் நம்ம கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். சார் இப்படி கண்டுபிடிச்சிட்டோம்னா என்ன சார் பண்ணலாம்? இது மாதிரி கெடுதல் வரப்போகுதுன்னா முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எச்சரிக்கையாக இருந்தோம்னா அதுல இருந்து மாத்திக்க முடியும். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ திருமணத்தின் மூலமா இப்போ ஒரு சில பேருக்கு திருமணம் ரெண்டு திருமணம் இருக்கு சார். திருமணம் எடுத்துக்காட்டுக்கு இப்போ ரெண்டு திருமண ரேகை இருக்கு. ரெண்டு திருமணம் ஒரே மாதிரி ஒரே வயசுல ஒரே இதுல ரெண்டு கையிலையும் ரெண்டு திருமண ரேகை இருக்கு. அப்ப இந்த ஒரு திருமணமா மாத்தணும்னா என்ன ஆகும்? இப்ப இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு திருமணம் நடக்கும் சார். இருபத்தஞ்சு கடந்து முப்பது வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும்னு வச்சுங்க, ஒரே திருமணம் ஆயிரும் ஒண்ணு. இப்ப இருபத்தஞ்சுக்குள்ள திருமணம் முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு ரெண்டு திருமண வாய்ப்பு இருக்குதுன்னா நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் ஒரே திருமணமா ஆக்கிக்கலாம். அந்த ஒரு எண்ணம் தோன்றும். ஆனா எண்ணத்தை கரெக்ட் பண்ணி நமக்கு ஒரு திருமணமே போதும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு ரெண்டு மூணு திருமண ரேகை இருக்கும் சார். ஆனா ஒரே ஒரு திருமணம் தான் செஞ்சுக்குவாங்க. மனசுல ஆசை நிறைய இருக்கும், அதை கண்ட்ரோல்ல வச்சுப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா புத்தி ரேகை சிறப்பாக இருக்கும். புத்தியை கொண்டு வாழ்க்கையை திருத்தி கொள்ளக்கூடியவர்களுக்கு ரெண்டு மூணு தார ரேகை இருந்தால் ஒரு தாரத்தோட முடிஞ்சிடும். என்ன சார் போட்டு குழப்புறீங்க, ஒரு கரெக்டாக சொல்றீங்களான்னா, அதாவது புத்தி ரேகை சிறப்பாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு திருமணத்தோட கூட நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புத்தி ரேகையும் சின்னதாக இருக்குது சார். புத்தி ரேகை இவ்வளோதான் இருக்குது. இந்த கொஞ்சம் தூரம் தான், அதாவது சனிமேட்டோட வருது, சனிமேட்டோட நின்று போயிருது புத்தி ரேகை. அப்படிங்கும்போது ரெண்டு தாரம் தான் ரெண்டு தாரம் கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு தாரம் நம்ம வியாதினால இறந்து போயிடும், அப்போ திருமணம் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா ஒரு சில நேரங்களில் புத்தியை கொண்டு போதும், கல்யாணம் பண்ணதே போதும்னு அப்படியே குழந்தைங்களுக்காண்டியே வாழ்க்கையை நடத்திடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு இந்த தார ரேகை வளைஞ்சு இந்த செவ்வாமேட்டில் வந்து நிற்கும். செவ்வாமேட்டில் வந்து நிற்கிதுன்னா செவ்வானா சண்டை சச்சரவு இந்த மாதிரி. இப்போ வாழ்க்கை துணை என்ன ஆகும், தேள் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனை அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விவாகரத்தையும் போக மாட்டாங்க, விட்டுட்டு போக மாட்டாங்க வாழ்க்கை துணையை. ஆனால் சண்டை சச்சரவு தேள் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். நல்லா புரிஞ்சுங்க. ஒன்று ஆண் கொடுமைப்படுத்துவாங்க, இல்லைன்னா பெண் கொடுமைப்படுத்துவாங்க. யார் கையில் இருக்கோ எதிர்ப்பு எதிர் எதிராக திருமணத்தை இப்போ ஆண் கையில இருந்தால் பெண் கொடுமைப்படுத்துவாங்க, பெண் கையில இருந்தால் ஆண் வந்து இந்த மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறத பார்த்து செவ்வாய் மேட்டு வரைக்கும் அந்த வளைஞ்சு இந்த ரேகை வந்துருச்சுன்னா வாழ்க்கை நரகமாகவே இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் இப்படியே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிரியவும் முடியாது. இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. முடிஞ்ச அளவு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ரேகை இருக்கு சார், திருமண ரேகை வளைஞ்சு செவ்வாய்மேட்டுக்கு வருது, அப்போ சண்டை சச்சரவு தாரம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உனக்கு என்ன வேண்டும், சரி செஞ்சிடறேன் அப்படின்னு நீங்க சமாதானமா போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ஓரளவு ஸ்மூத்தா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சண்டை சச்சரவு என்ன பண்ணும்னா, இந்த விதி ரேகை வருது இல்லையா, இந்த விதி ரேகையில செவ்வாய்மேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகும். அப்பவும் உங்களுக்கு சண்டை சச்சரவினால் திருமண வாழ்க்கையில் பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பிரிவு எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத இந்த மாதிரி இந்த ரேகையில போயிட்டு விதி ரேகையில செவ்வாய்மேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போய் ஜாயிண்ட் ஆனாலும் திருமணம் பிரிவு சண்டை சச்சரவுல பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் ரெண்டு திருமணம் எப்படி நடக்கும்? ரெண்டு ரேகை இருந்து ரெண்டு கையில இருந்ததுன்னா திருமணம் ரெண்டு திருமணம் நடக்கும். பிரிவு சண்டையினால் பிரிவுனா இங்க பாருங்க, இந்த செவ்வாய் மேடு செவ்வாய் மேட்டுல இருந்து ஒரு ரேகை விதி ரேகை போய் டச் பண்ணும், சண்டையினால பிரிவு. நோயினால் இறப்பு ஏற்படணும்னா இந்த ரேகை வந்து இறுதி ரேகை வரைக்கும் டச் பண்ணும். ஒரு சில நேரம் என்னாகும், இந்த ரேகை இப்படியே போய் சூரிய ரேகையும் வெட்டி இறுதி ரேகையும் வெட்டி இப்படி போய் இப்படி போய் விதி ரேகையும் வெட்டி இப்படி போய் வெட்டும். அப்படிங்கும்போது ஒரு நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல இறந்து போயிடுவார். வியாதினால ரொம்ப நாள் கஷ்டப்படுத்தி அந்த ரேகை அப்படியே நீண்டு போய் இப்படி வெட்டும் இறுதி ரேகை. இறுதி ரேகை வெட்டும் வயதில் மரணம் அடைவார். அதுக்குரிய ரெண்டு குழந்தை இருக்கும். ஐம்பது வயசுல வாழ்க்கை துணை இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு.
அது மாதிரி திருமணம் காதல்ல முடியுமா, விரைவில் திருமணம் முடியுமா, தோல்வியில முடியுமா, இறப்புல முடியுமா, பிரிவுல முடியுமா, சண்டையில முடியுமா, எல்லா டீட்டெயிலையும் நம்ம கையில பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். எந்த விதமான இப்போ ஜாதகமே இல்லைன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு திருமணம் எப்போ லேட் ஆகிட்டே போகுது, அதுக்கு என்ன பண்ணணும், ஏன் காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில பேருக்கு இந்த சுக்கிர மேடு இருக்கு இல்லையா, இந்த சுக்கிர மேடு டம்மியாக இருக்கும் சார், அவங்களுக்கு லேட் ஆகும். சுக்கிர மேட்டில் இந்த ரேகை இருக்கு, ஆயில் ரேகை இப்படி பாதியில் வரும். சுக்கிர மேடு சின்னதாக இருக்கும். அப்போ ஆசை இருக்காது. ஆசை இல்லை சார், கல்யாணம் பண்ணணும்னா எண்ணமே இருக்காது. ரெண்டு மூணு ரேகை கூட இங்கே தார ரேகை இருக்கும், ரெண்டு ரேகை கூட இருக்கும். பாசம் இருக்கும், ஆசை இருக்காது. ஆசைக்கு காரணமே சுக்கிரன். சுக்கிரன் மேடு கம்மியா இருந்து டம்மியா இருந்து அதுல வந்து எந்த ரேகையுமே இல்லைன்னா கல்யாணத்துல விருப்பமே இருக்காது. கல்யாணம் பண்ணாலும் பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி கையை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது. பண்ணுனீங்கன்னா வாழ்க்கையில தோல்வி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லதும் கெட்டதும் நம் கையிலே இருக்கிறது. நம்மளுடைய கர்மா, நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிறப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா சுக்கிர மேடு நல்லா இருக்கணும் சார். சுக்கிர மேடு நல்லா இருந்து செல்வாக்கு ரேகைகள் இது மாதிரி மேலே வர்றது செல்வாக்கு ரேகை, இப்படி வர்றது வளைகுறி, இப்படி இருந்ததுன்னா சந்தோஷமான வாழ்க்கை. ஆசை தீரவே தீராது சார், ஆசை தீராது. எதிர்போலின மேல் ஒரு ஈர்ப்பு இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் சந்தோஷமா வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். தார ரேகை பிரச்சனை இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். ஒரே ஒரு சில பேருக்கு ஒரே ஒரு தாரம் தான் சார் இருக்கும், ஒரே ஒரு தார ரேகை இருக்கும். அப்ப சிறப்பான காதல் காதலிச்சு நல்ல ஒரு மனைவி கணவனை காதலிப்பவர்களாக இரு இருப்பார்கள். ஒரே ஒரு திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். சுக்கிரன் கூட நல்லா இருக்கும், வளைகுறியோடு இருக்கும். இல்லை வளைகுறியோடு இல்லைன்னா சுக்கிரன் அதிகமாக இருந்தாவே போதும். இந்த ஒரே ஒரு தாரம் தான் ஒரே ஒரு மனைவி இல்லை ஒரே ஒரு கணவனோடு சந்தோஷமாக குடும்பம் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி பார்க்கணும். அந்த மன்மத மேடு, இந்த மேடு தான் மன்மத மேடு. நம்ம புதன் மேட்டுக்கு சைடில் இருக்கிறது. புதன் மேடு உயர்வாக இருந்தால் சீக்கிரம் திருமணம் நடந்துடும். சுக்கிர மேடு உயர்வாக இருந்தால் சீக்கிரம் திருமணம் நடந்துடும். இப்போ சந்திரமேட்லேருந்து விதி ரேகையோட ஒரு ரேகை ஜாயிண்ட் ஆச்சுன்னா சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும். காதல் காதலிச்சு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. திருமணம் மூலமாக வருமானம் வரதுக்கு வாய்ப்புண்டு. தார ரேகை சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா உயர்ந்த இடத்து திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இறுதி ரேகை தார ரேகை வளைந்து வெட்டினால் வியாதி வந்து வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது இந்த தார ரேகை இருக்குது, இது வந்து நேராக அந்த சூரிய ரேகையை வெட்டக்கூடாது, விதி ரேகையை வெட்டக்கூடாது. இந்த மாதிரி வெட்டுச்சுன்னா உங்களுக்கு அசிங்கம் அவமானம், திருமணத்துக்கு அப்புறம் அசிங்கம் அவமானம் நடக்கும். அதே வந்து வளைஞ்சு இறுதி ரேகையை டச் பண்ணி வெட்டிருச்சுன்னா உங்களுக்கு அந்த வயதில், எந்த வயதில் வெட்டுதோ அந்த வயதில் தாரம் மரணமடைய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறத எச்சரிக்கையாக பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி இருக்குதுன்னா ஒன்று திருமணத்தை தள்ளி போடணும், இல்லைன்னா ரொம்ப இதாக இருந்ததுன்னா திருமணம் செய்யாமல் இருப்பது சிறப்பு. திருமணம் செய்யணும்னா நம்ம சந்திரமேட்டிலேருந்து ரேகை போச்சுன்னா நல்லது, சுக்கரமேடு நல்லா இருந்தால் போதும். சுக்கரமேட்லேருந்து சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா வரதட்சணை வரும். அதே மாதிரி தார ரேகை வந்து சூரிய மேட்டில் போய் முடிஞ்சதுன்னா நல்லா உயர்ந்த இடத்துல திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையை பார்த்தோன்னா திருமணம் லேட் ஆகுமா, சீக்கிரம் முடிஞ்சிருமா, ஒரு சில பேருக்கு லேட்டாக வந்து ரேகை இருக்கும், சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்போ புதன் மேடு நல்லாயிருக்கும், சுக்கிரன் மேடு நல்லாயிருக்கும், அந்த சந்திரமேட்டு ரேகையும் இருக்கும். அப்படிங்கும்போது சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்படிதான் நம்ம இது பண்ணணும். இதை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அனுபவம் தேவை. உங்கள் கையை பாருங்கள். பார்த்து திருமணமான ஒரு நாற்பது வயசுல வந்து நம்ம கையை பார்க்குறோம்னா நமக்கு எப்படி திருமணம் நடந்து நம்ம பார்த்து கண்டுபிடிச்சிடலாமா இல்லையா? இதை மாதிரி பார்த்துட்டு உங்களுடைய இளைஞர்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு வழிகாட்ட உங்களுக்கு உதவியாக இருக்கும். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.